Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா அப்படிங்கிற விஷயத்த சாரதா கிட்டேயோ இல்லை குமரன் கிட்டேயோ சொல்லிடலாம் அப்படின்னு விஜய் மனசில் யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா குமரன் கிட்ட பேசும்போது அது மட்டும் பிரச்சனை இல்லை, வேற சைட்ல இருந்து யோசிச்சு பாருங்க அப்படின்னு குமரன் சொன்னாரு. விஜயுமே கரெக்டாக தான் கெஸ் பண்ணாரு. பாட்டி வீட்டுக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருந்தப்போ பேசினாங்களே அதை வச்சு பேசுறீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஸோ அது ரிலேட்டடாக யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது தான் தாத்தா வராரு. தாத்தா வந்துட்டு என்னப்பா ஏன் விஜய் தனியாக உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு. ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி ஐடியாவே இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஐயப்பன் கிட்ட நான் எல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாரு, அப்பப்போ நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா விஜய், இந்த நிலைமையில போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே நம்ம கம்பெனியெல்லாம் இழுத்து மூட வேண்டியிருக்கும், நீ ஆஃபீஸ்க்கு போ, பாட்டி அது பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. சரிப்பா படுத்து தூங்கு அப்படின்னு கிளம்புறாரு. தாத்தா ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட்டு, பாட்டியோ இல்லை நீங்களோ ஏதாவது காவேரியை திட்டுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் எதுக்கு திட்ட போகிறோம் காவேரியை அப்படின்றாங்க. இல்லை அவங்க வீட்டு சைடில் விட நம்ம வீட்டு சைடில் ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு பாருங்க அப்படின்னு நம்ம குமரன் சொன்னார். அதனால தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. காவேரி பேசும்போது என் கூட வர தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் காலையில் அவளை கூப்பிட போகும்போது அவள் ஏதோ குழப்பத்தில் இருந்தான்னு மட்டும் தெரிஞ்சுது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேசும்போது எப்போவுமே குறுக்க வந்து பேசுவா. ஆனால் குறுக்க கூட வந்து பேச வேண்டாம், என்ன வெளியே போங்க, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் வேண்டாம், பிரிஞ்சது பிரிஞ்சதாகவே இருக்கட்டும்னு சொல்கிறா அப்படின்றாங்க. அப்படியே காவேரி சொன்னாளா அப்படின்னு. இது உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லாமல் இருந்தேன். காவேரி அப்படி தான் தாத்தா சொன்னா, இவ அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இடையில யாரோ ஒருத்தங்க காவேரியை குழப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி ஏதாச்சும் பேசியிருப்பாங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. பாட்டி எப்படி பேச முடியும், அவகிட்ட ஃபோனில் கூட பேசுறதில்ல, அது மட்டும் இல்லை கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி போயிருந்தாங்க அப்படின்னும், ஒருவேளை காவேரியை மீட் பண்ணி பேசியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. தாத்தா எனக்கு ஒன்று தோணுது, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. பசுபதினால திரும்ப திரும்ப எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு காரணம் காவேரி தான். பசுபதியோட டைரக்ட் இன்டென்ஷன் காவேரி தானே தவிர விஜய் இல்லை அப்படிங்கிறதுனால பாட்டி வந்து எனக்கு எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது, நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவேரி கிட்ட விஜய் கூப்பிட்டா நீ வராதுன்னு இது சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு. சேச்சே பாட்டியெல்லாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்கப்பா, உனக்கு சந்தேகமாக இருந்தால் நீ போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா நான் கேட்க முடியாது, நீங்கள் ஒரு வார்த்தை கேளுங்க அப்படின்னு. நான் அப்படி கேட்டேன்னா என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு அப்படியே சண்டைக்கு வந்துருவா, வேணும்னா நீயே கேட்டுக்கோ விஜய், என்ன இந்த விஷயத்துல இழுக்காத அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா தாத்தா ப்ளீஸ் நீங்க கேட்டீங்களன்னா எப்படி பார்த்தாலும் நீங்க லவ்வபிள் ஹஸ்பண்ட், நீங்க கேட்டீங்கன்னா அவங்க தப்பா கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஒரு வார்த்தை கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு விஜய் கெஞ்சுறாரு. சரிடா விஜய் நான் உனக்காக கேட்குறேன், ஆனா எனக்கும் பாட்டிக்கும் சண்டை வந்துச்சுன்னா நீ தான் சமாதானப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு. இது என்ன புதுசா, பார்த்துக்கலாம் போங்க அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா போயிட்டு பாட்டிக்கிட்ட ரொம்ப கேஷுவலாக பேசுகிற மாதிரி. என்னமோ தெரியல, விஜய் காவேரியை கூட்டப்போ இதுக்கு முன்னாடி கூப்பிடும் போதெல்லாம் கண்டிப்பாக வெண்ணிலா பிரச்சனை முடிஞ்சதும் உங்கள் கூட வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனால் வெண்ணிலா பிரச்சனையை முடிச்சுட்டு காவேரி கூப்பிட போகும்போது அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு கூட சந்தோஷமாக நான் வந்துடுவேன் உங்கள் கூடன்னு சொல்லியிருக்கா. கூப்பிட போகும்போது அவள் பாட்டுக்கு திட்டியிருக்கா அப்படின்னு. திட்டுனாலாமா அப்படின்னு பாட்டி கோவப்படுறாங்க. ஆமாம், ஏதோ திட்டிருக்கா, அவள் மனசில் யாரோ புகுந்து அவளை குழப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு விஜய் நினைக்கிறாப்ல அப்படின்றாங்க. யார் அப்படி மனசுல புகுந்து குழப்ப போறாங்க, அவளுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு மாதிரி ரெண்டு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ உண்மையில தான் சந்தேகமா இருக்கு அப்படின்றாரு. என் மேல சந்தேகமா இருக்கா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. நீ தானே கோயிலுக்கு போகும்போது காவேரியை கூப்பிட்டு பேசின அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, நானும் உங்க ராதாவும் தான் போனோம் அப்படின்னு. ராதாவும் நீயும் தான் காவேரி கிட்ட எதையோ பேசியிருக்கீங்க அப்படின்னு தாத்தா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுறாரு. இல்லைங்க, நான் எதுவும் பேசல அப்படின்னு. இல்லை, நீ தான் பேசியிருக்க, எனக்கு நல்லா தெரியும், நீ பேசிட்டு இருந்தது சரியில்லை, காவேரியை பற்றி அந்த மாதிரி பேசாதன்னு நான் உன்கிட்ட சொன்னேன், விஜய்க்கு தெரிஞ்சா அவன் வருத்தப்படுவான்னு உன்கிட்ட சொன்னேன், அதையும் தாண்டி நீ காவேரியை பார்த்து பேசிட்டு வந்திருக்க அப்படின்னு. இப்போ என்ன காவேரி அப்படியே விஜய் கிட்ட போட்டு கொடுத்துட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்ட் பத்தியா, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க அது வந்து அப்படின்னு. அப்போ நீ தான் பேசியிருக்க அப்படின்றாங்க. அப்போ நீங்க டவுட்டாக தான் கேட்டீங்களா அப்படின்னு. விஜய் எல்லாம் என்கிட்ட இதை பத்தி கேட்கவே இல்லை, நானே தான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விஜய் கிட்ட காவேரி சொல்லலையா அப்படின்னு. அப்படி இருந்தாலும் காவேரி எல்லாம் சொல்லியிருக்க மாட்டா அப்படின்றாங்க. சொல்லியிருந்தா அவன் என்கிட்ட வந்து கேட்டிருப்பான், உங்ககிட்ட வந்து கேட்டிருப்பான் அப்படின்னு. ஆமாங்க நான் தான் சொன்னேன், அதுக்கு என்ன இப்போ விஜய்க்கு கா பசுபதினால தான் பிரச்சனை, அதுக்கு காரணம் காவேரி. காவேரி விஜய் கூட இல்லைன்னா பசுபதி எதுக்கு இங்கே வந்து பிரச்சனை பண்ண போறான்? பேசும்போது கூட பார்த்தீங்கல்ல, அவன் அப்படி தான் பேசிட்டு போனான், அதனால தான் காவேரியை பார்த்து நான் பேசினேன். விஜய் கூப்பிட்டாலும் நீ வரக்கூடாது, ஒருவேளை நீ வர முடிவில் இருந்தா நாங்கள் செத்தாலும் நீ நீ தான் அதுக்கு காரணமாக இருப்ப அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தேன், அதனால தான் வரமாட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அறிவு இருக்கா கல்யாணி உனக்கு அப்படின்னு தாத்தா கோவப்படுறாரு. எங்க எங்கிட்ட எதுக்கு கோவப்படுறீங்க அப்படின்னு. பின்ன என்ன, நீ என்ன காரியம் பண்ணியிருக்கேன்னு தெரியுதா உனக்கு? விஜய்க்கு காவேரினா உயிர், அதே மாதிரி தான் காவேரிக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நான் சுற்றி நடக்கிற சதிக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, வாழ வேண்டிய பிள்ளைங்க இப்போ வரையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்கள சேர்த்து வைக்கிறத விட்டுட்டு பிரித்து வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துட்டு வந்திருக்க, நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல நீ அப்படின்னு கோவப்படுறாரு. நீங்கள் இவ்வளோ கோவப்படுற அளவுக்கெல்லாம் அங்கே ஒரு சீனும் கிடையாது. நான் என்னதான் அவகிட்ட பேசினாலும் கூட ராதா போய் அவங்க வீட்டில் போய் பேசிட்டு வந்தா எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் காவேரிக்கு தெரியும்ல விஜய் தான் எல்லாமே அப்படின்னு. அதே மாதிரி விஜய்க்கு காவேரி தான் முக்கியம்னு தெரியும்ல. அப்புறம் ஏன் காவேரி முடிவெடுக்காம போனா? நான் சொன்னா அப்போ விலகிருவாளா? வேற யாராவது சொல்லியிருந்தா அதே மாதிரி தான் பண்ணியிருப்பாளா அப்படின்னு. வேற யாராவது சொல்லியிருந்தா அவ நீங்கள் என்ன வேணா சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பா. ஆனால் அவங்க அம்மாவை எவ்வளோ மதிக்கிறாளோ அதே மாதிரி நம்ம ரெண்டு பேர் மேலேயும் மரியாதை வச்சிருக்கா. நம்ம சொன்னா அவ கேட்கணும்னு நினைக்கிறா, அதனால தான் அவ விலகி நிற்கிறான்னு நினைக்கிறேன். நம்மளை பத்தி விஜய் கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லி தான் அவ சொல்லாம இருந்திருப்பா அப்படின்னு ரொம்பவே ஆவேசமா தாத்தா பேசுறாரு. இப்ப என்ன, அவளை கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பசுபதினால வர பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து கோவமா சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. இப்ப தாத்தா யோசிக்கிறாரு.
கண்டிப்பாக விஜய் கிட்ட சொல்லி காவேரியை கூட்டிகிட்டு வர சொல்லணும், அதுக்கு முன்னாடி கல்யாணியை காவேரி கிட்ட பேச வைக்கணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்காரு. இப்போ விடிஞ்சதும் விடியாததுமா காவேரிக்கு கல்யாணியை ஃபோன் பண்ண வைக்கிறாங்க. காவேரியுமே எனக்கு எதுவும் கோவம் இல்லை அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக தான் பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன் பாட்டி, நல்ல வேளை நீங்களும் சொன்னீங்க, அதனால தான் நான் விலகிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு. இங்கே ஒரே சண்டைமா, காவேரி விஜய் இல்லைனா இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே போய்கிட்டு இருக்கு. அவன் சரியாக சாப்பிடல, சரியாக தூங்கலை, ஆஃபீஸ் போகலை, எப்போவுமே உன் நினப்பாவே இருக்கான். அதனால தாத்தா என்கிட்ட நிறைய சண்டை போட்டாரு, அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீ கிளம்பி வா அப்படின்றாங்க. இல்லை இல்லை விஜய் வந்து கூப்பிடுவான், அப்போ கிளம்பி வா, இல்லைன்னா அவனுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் தான் இப்போ உங்ககிட்ட இந்த மாதிரி சொன்னேன்னு தயவு செஞ்சு விஜய் கிட்ட எப்போவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. இல்லை பாட்டி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு எப்போ விஜய் அதாவது விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில யாரும் வர முடியாது, அப்படி வந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சமாளிச்சுக்குவாங்க, பசுபதினாலேயே வரப்போகிற பிரச்சனை அது மழை போல இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு காற்று மாதிரி தூவி ஊதி விட்டுடுவாங்க அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ நீங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க பாட்டி அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, இப்போ வரைக்கும் நடந்ததே எல்லாமே போதும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம பாட்டி வந்து சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இப்போ விஜய் வந்து இது இந்த விஷயம் இதோடு இருக்கணும், விஜய்க்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜயை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. அவர் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு. என்னடா உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து ஆவேசப்பட்டு பேசிட்டு இருக்காரு. தாத்தா நீங்க எதுக்கு இப்போ இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நீ போய் காவேரியை கூட்டிட்டு வா போ அப்படின்னு. என்ன தாத்தா சொல்றீங்க அப்படின்றாங்க. நான் காவேரி கிட்ட பேசிட்டேன், பாட்டியும் நானும் பேசணும், அந்த மாதிரி ஏதாவது நாங்கள் உன்னை திட்டுனது அந்த மாதிரி ஏதாவது நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு விட்டுடுமா, காவேரி விஜய் கூட வந்து வாழுமான்னு சொல்லியிருக்கோம், அவளும் வரேன்னு சொல்லியிருக்கா, நீ போய் கூப்பிடு, அவள் கண்டிப்பாக வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, எனக்கு முக்கியமான ஒரு வேலை ஆஃபீஸில் இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்புறாரு. சரிப்பா அப்படின்னு இப்போ விஜய் வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாரு. டே அண்ட் நைட் வந்து இத்தனை நாள் ஆஃபீஸ்க்கு போகாததுனால அதே ஒர்க்காக போயிட்டுருக்கு. காவேரிக்கு டெக்ஸ்ட் பண்ணுறாரு, காவேரி ரிப்ளை பண்ணலை. அவங்களுக்கு என்ன டென்ஷன் அப்படின்னா, சாரதா கொடைக்கானல் கிளம்பி போனாங்க, அங்கே வந்து பசுபதி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதா ஃபோன் பண்ணி காவேரிக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே இருக்க வேண்டாம், பேசாமல் அங்கேயே போகலாம், எப்படி அந்த வீட்டை அவங்க உரிமை கொண்டாட முடியும், சொத்து தான் பிடுங்கிட்டாங்க, இதை வந்து அவங்க கிட்ட விட்டு கொடுக்கவே கூடாது, நம்ம வீடு அது அப்படின்னு சொல்லி குமரன் கிட்ட சொல்லி க டாக்ஸி புக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் கிளம்பி கொடைக்கானல் போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த டென்ஷனில் விஜய் கிட்ட எங்கே பேசுறது, ஒருவேளை நம்ம கொடைக்கானல் போயிட்டுருக்கோம்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவரும் அங்கேயே வந்துருவாரு அப்படின்னு யோசிச்சுட்டு காவேரி ஃபோனை எடுக்க மாட்டாங்க. என்னவா இருக்கும், சரி நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு போகலான்னா விடியிற வரைக்கும் அவருக்கு ஒர்க் இருந்துருச்சு. இப்போ போயிட்டு அங்கே பார்க்குறாங்க, வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே போனால் அங்கே காவேரியோட குடும்பம் யாருமே இல்லை. ஹவுஸ் ஓனர் அந்த மாமி கிட்ட போய் கேட்குறாங்க விஜய், என்னாச்சு மாமி, காவேரியோட ஃபேமிலியில் யாருமே இல்லை, வீடு பூட்டி இருக்கு, எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு விஷயமே தெரியாதா தம்பி, அவங்க நைட்டோட நைட்டாக கிளம்பி கொடைக்கானல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு அதெல்லாம் எங்ககிட்ட சொல்லுவாங்களா, பூட்டியிருக்காங்க, சாவியை கூட என்கிட்ட கொடுக்கல, அப்படியே கிளம்பி போயிருக்காங்க, திரும்பி வந்தால் தான் தெரியும், நானே அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலான் இருந்தேன், உனக்கே தெரியலன்னு சொல்கிற, என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. சரிங்க மாமி, நான் விஷயம் தெரிஞ்சதும் உங்களுக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்புறாரு. குமரனுக்கு கூப்பிடுறாங்க, குமரனும் வந்து ஃபோன் எடுக்கல. எல்லாருமே பிஸியாக இருக்காங்க, அதாவது அந்த டென்ஷனில் இருக்காங்க வீட்டு விஷயம் அப்படிங்கிறதுனால, ப்ளஸ் ட்ராவலில் இருக்கிறதுனால சிக்னல் விட்டு விட்டு தான் கிடைக்குது. இப்போ விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ரொம்ப டென்ஷனாக இருக்காரு. வீட்டுக்கு போகிறாரு. என்னப்பா விஜய், காவேரியை நேத்தே கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னேன், இப்போ வரைக்கும் வரல அப்படின்னு. ஆஃபீஸ் வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு தாத்தா, காலையில தான் முடிஞ்சுது, நான் காவேரியை கூட்டிகிட்டு வரேன்னா நாங்கள் போனால் அவங்க யாருமே இல்லை, எங்கன்னு கேட்டால் அந்த மாமி சொல்கிறாங்க எல்லாரும் கொடைக்கானல் கிளம்பி போயிட்டாங்கன்னு. வீடு காலி பண்ணியிருந்தா சாவி கொடுத்துருந்துருப்பாங்க, சாவியும் கொடுக்கல, என்னாச்சுன்னு தெரியல தாத்தா அப்படின்றாங்க. இப்போ என்னடா பண்ண போற அப்படின்னு காவேரி வேற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு நினைக்கிறாரு. காவேரியை கூட்டிட்டு வந்து சொல்லலாம் அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு. இல்ல சொல்லிடலாம், இல்லாட்டினா நம்ம கொடைக்கானல் போறோம்னு சொன்னா இதுக்கும் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு, தாத்தா ஆஃபீஸ் ஒர்க்கு மேக்ஸிமம் முடிச்சுட்டேன், மீதி எல்லாம் நான் ஃபோன் கால்லேயே டீல் பண்ற மாதிரி தான் இருக்கும், நான் கொடைக்கானல் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. வேணாண்டா, தேவையில்லாம எதுக்கு ரிஸ்க் எடுக்கிற, அங்க என்னென்ன அவங்க பார்த்துட்டு வரட்டும், அங்க போய் நீ அசிங்கப்படணுமா அப்படின்றாங்க. அதெல்லாம் அசிங்கப்பட முடியாது, நீங்க தான் பேசிட்டீங்கல்ல காவேரி கிட்டன்னு, நீங்க ஒருவேளை பேசினதுனால வே வேகமா கிளம்பி போயிருப்பாங்களா அப்படின்னு தோணுது அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் நடக்க வாய்ப்பு இல்லை, நீ தான் நல்லா பேசினான்னு சொன்னியேடா அப்படின்றாங்க. இல்லை தாத்தா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி, காவேரி கர்ப்பமா இருக்கா, ரெண்டு மாசம் முழுசா முடிஞ்சிருச்சு, அவ இந்த மாதிரி டைம்ல அவ்வளோ தூரம் டிராவல்லாம் பண்ணவே கூடாது, கங்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்களையும் கார்ல கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருமே ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு, அதெல்லாம் இருக்கட்டும், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தை ஏன்டா நீ சொல்லலை அப்படின்னு. அதான் சொன்னேனே தாத்தா, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சொல்ல விடலை, அதனால தான் இப்போ கூட காவேரியை கூட்டிகிட்டு வந்து உங்கள் முன்னாடி நிறுத்தி சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் எங்கே அது நடக்கவே இல்லை. நான் பேசாமல் போய் காவேரிக்கு என்ன பிரச்சனை, அங்கே எதுக்காக அவங்க அவ்வளோ அவசரமாக கிளம்பி போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன், நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு கூப்பிடுறேன், இந்த விஷயத்த பாட்டிக்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்றாங்க. நான் என்னப்பா சொல்லி சமாளிப்பேன் அப்படின்றாங்க. இத்தனை நாள் ஆஃபீஸ் போகாததுனால ஆஃபீஸில் ஹெவி ஒர்க்கு, அவன் அங்கே தான் இருப்பா, ஒரு மூணு நாள் நீ அதை பற்றி கேட்காத கண்டுக்காதன்னு சொல்லிடுங்க, நான் அங்கே போயிட்டு ரீச் ஆனதுக்கப்புறம் என்ன நிலவரம்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுறாரு. பாட்டி வந்து அதே மாதிரி, எங்கங்க விஜய் வந்தா அதுக்கப்புறம் வாய்ஸ் கேட்டுச்சு, காஃபி எடுத்துட்டு வரதுக்குள்ளே எங்கே போயிட்டான் அப்படின்னு கேட்குறாங்க. அவன் ஆஃபீஸில் ஏதோ எமர்ஜென்சி ஒர்க்கு ஃபோன் வந்துச்சு கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, இந்தாங்க இந்த காஃபி நீங்கள் குடிச்சுக்கோங்க அப்படின்னு. இப்போதைக்கு கல்யாணம் எதுவும் கேட்கல, கண்டிப்பாக கேட்பாங்க ஈவினிங் நைட்டு வரல அப்படின்னா. இப்போ நம்ம விஜய் வந்து கொடைக்கானல் போயிட்டுருக்காரு. காவேரிக்கு திரும்ப திரும்ப கால் ட்ரை பண்ணுறாரு. சர்ப்ரைஸாக போய் இறங்குவோம் என்னவோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. இங்கே பசுபதி பார்த்தீங்கன்னா இந்த வீடு எனக்கு சொந்தமானது, அவங்க பேரில் அப்படியே பத்திரப்பதிவு பண்ணிட்டு இப்போ ஏமாத்துறாங்க அப்படின்னு போலீஸை கூட்டிகிட்டு வந்து பயங்கரமாக ரகலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலி வந்து காவேரி கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்குது, அவங்களால வந்து எதுவுமே பேச முடியாது பசுபதினால. இருந்தாலும் அதை அபகரிக்கிறதுக்காக போலீஸ்க்கு லஞ்சம் கொடுத்து அப்படி இப்படின்னு பயங்கரமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காவேரியோட ஃபேமிலி ஒட்டுமொத்தமாக அங்கே போனதுக்கப்புறம் போலீஸ்காரங்க கிட்ட, சார் இது குடும்ப விஷயம், எப்படி பார்த்தாலும் என் நண்பனோட குடும்பம், நான் பேசி தீர்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அவங்கள அனுப்பிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன காவேரி சுமூகமாக பேசுவோமா உட்காந்து அப்படின்றாங்க. உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்கு இப்படி எங்களை டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு. என்ன நீ டார்ச்சர் பண்ணுறது தான் முழு வேலையாக முழு நேர வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து எதுக்கு டார்ச்சர் பண்ணுறேன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சிரிக்கிறாரு. ராகினிக்கு அதுக்கு மேலே சந்தோஷம். இப்போ நம்ம காவேரி இருந்துட்டு உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு. எனக்கு எதுவும் வேணாம், நீங்கள் எல்லாரும் இங்கே வந்தீங்கல்ல அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க காவேரி. ஆமாம், அங்கே இருந்தா எப்படியோ விஜயை மீட் பண்ண வேண்டியிருக்கும், விஜயனையும் சேர்ந்துருவீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேரவே கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு அப்படின்னு. என்ன சொல்கிற நீ, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு. உன்னோடது தான் மரமண்டையாச்சே, எப்படி புரியும் அப்படின்னு. அப்பா அது செம ஷார்ப்பு, புரியாத மாதிரி நடிக்குது அப்படின்றாங்க நமக்கு ராகினி. அப்போ வாயை மூடு அப்படின்னு அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அவள் மேலே கையை வச்சுன்னா உன்னை பீஸ் பீஸ் ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே ஆக்குடா பார்ப்போம் அப்படின்னு பின்னாடி இந்த சவுண்டு. யாருன்னு பார்த்தா நம்ம விஜய். விஜய் வருவாருன்னு இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லை, பசுபதி கண்டிப்பாக வந்து காவேரிக்கு ஏதாவது குடைச்சல் கொடுப்பாங்க கொடைக்கானல் போனா அப்படின்ற பயத்துல தான் விஜய் பாதி கிளம்பி வந்தாரு. பாத்தியா நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு. நீங்க எங்க இங்க வந்தீங்க அப்படின்னு காவேரி கோவமா கேட்குறாங்க. என்ன இவனுக்காக நடிக்கிறியா? இவனுக்காகலாம் நீ நடிக்கவே கூடாது, இவன் முன்னாடி நீ என்கிட்ட ஆக்சுவலா நல்லா பேசணும், ஓடி வந்து இந்நேரம் கட்டி பிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. காவேரியும் பசுபதியை பார்த்துட்டு அவன் வயிறு எரிஞ்சு சாகட்டும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு ஓடி போய் விஜயை கட்டி பிடிக்கிறாங்க. ஏ ஏ அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காரு. நீ கத்தி சாவுடா அப்படின்னு விஜய் சொல்றாரு. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல பாட்டிக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டி தான் ஏதோ சொல்லியிருக்காங்க, அதுக்காக தானே நீ கோச்சிக்கிட்டு வந்துட்ட, என்கிட்ட என் கூட வரமாட்டேன்னு சொன்ன அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. நான் நீ கர்ப்பமா இருக்கிற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிட்டேன், அவங்க எப்படா நீ வருவேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பாட்டியை தான் உன்னை போய் கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, நீங்க இங்க வந்ததை ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு. இந்த மாதிரி தான் அவன் வீட்டை அபகரிக்க பார்க்குறான்னு சொன்னாங்களா, எமர்ஜென்சியில் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்றாங்க. சரி ஓகேவா எல்லாரும் உள்ளே உட்காந்து பேசலாம் அப்படின்னு. இங்கே நான் ஒருத்தன் இருக்கேன்டா அப்படின்னு பசுபதி நிற்கிறாரு. இவ்வளோ பெரிய உருவம் தெரியாமையா இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாதவங்க யாராச்சும் நின்றுட்டு போறாங்கன்னு நினச்சிதான் உள்ளே போனோம். என்ன இருந்தாலும் நீ காம்பவுண்டுக்குள்ளே இருக்கல, வெளியே போ அப்படின்னு சொல்றாங்க. வந்துட்டல, நம்ம ஊருக்கு வந்துட்டல, இதுக்கு மேலே பார்க்கலாம், அங்கேயாச்சும் ஏதோ உனக்கு கொஞ்சம் நஞ்சம் செல்வாக்கு இருந்தது, இங்கே எதுவுமே கிடையாது, நீ எப்படி தாக்கு பிடிக்கிறன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்றாங்க பசுபதி. சரி இன்று போய் நாளை வரீங்களா அப்படின்னு சொல்றாரு விஜய். நம்ம பசுபதியும் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க ராகினியை கூட்டிட்டு. இங்கே எதுக்கு தம்பி வந்தீங்க, அங்கே எங்கள் நிம்மதியை கெடுத்தது போதாதுன்னு இங்கேயும் வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லுங்கள், கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு. எங்கே போவீங்க அப்படின்னு குமரன் கேட்குறாரு. ஏதாவது ஒரு ரூம் எடுத்துக்க வேண்டியது தான், எத்தனை ஹோட்டல் இருக்காதீங்க, எங்கேயுமே லாட்ஜ் கிடைக்காதா என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்களை சென்னைக்கு கிளம்பி போக சொன்னேன் அப்படின்னு. தப்பு தப்பு, அது ரொம்ப தப்பு அத்தை, நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா வெளியே போகணும்னு சொல்லலாம், பட் இங்கே ஹோட்டலில் கூட தங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை அப்படின்னு. ஏன் ரைட்ஸ் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. அப்போது நான் போகணுமா அப்படின்னு. அத்தை சொன்னால் போய்த்தானே ஆகணும் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்ட்டு. தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க அப்படின்றாங்க. காவேரி உன்னோட முடிவு தான் என்ன, நினச்சா ஒரு மாதிரி பேசுகிற, அப்போ மாதிரி அப்போ ஒரு மாதிரி இப்போ ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்றாங்க. மா அமைதியாக இருமா, அவர் போனதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு. நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாங்க. விஜய் வந்து கிளம்பி போயிடுறாரு. அதுவும் ஹோட்டலில் ரூம் எடுத்து தான் தங்குறாரு. இப்போது காவேரி இருந்துட்டு, மா பசுபதி வயிறு எரிஞ்சு சாகட்டும்னு தான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு. அதுக்கு நீ விஜய் கூட சேர்ந்தே வாழலாமேடி அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காலமும் நேரமும் கூடி வரும், அப்போ நாங்கள் சேர்ந்து வாழ தான் போகிறோம் அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் எதுக்கு எங்கேயோ தங்கணும், நம்ம வீட்டிலே தங்கிக்கிட்டுமே, யார் என்னன்னு தெரியாமல் நமக்கு அடைக்கலம் கொடுக்கலையா அவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கங்கா சொல்கிறாங்க. நம்ம சாரதாவும் யோசிக்கிறாங்க, சரி ஃபோன் பண்ணி நாளைக்கு இங்கே வந்து தங்க சொல்லு அப்படின்னு. விஜய் போயிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு தகவல் கிடைச்சதுமே பசுபதி திரும்பவும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. விஜய் வந்து ஆள் போட்டு, அதாவது ஏற்கனவே ஒரு ஆளை செட் பண்ணி அங்கே கண்காணிக்க சொல்லியிருக்காங்க போல. ஸோ விஜய்க்கு இந்த விஷயம் தெரியுது, திரும்பவும் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்களோட நிம்மதியை கெடுக்கிறாங்க அப்படின்னு. அதனால விஜய் வந்து பசுபதியோட ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி, இந்த வீடு காவேரிக்கு தான் சொந்தம், சா காவேரியோட குடும்பத்துக்கு தான் சொந்தம், இது அவங்க அப்பாவோட சொந்த இடம், சொந்த வீடு, அதனால இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க நிம்மதியை கெடுக்கிறதுக்காக இவங்க பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததவே இன்னும் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலைன்னு காவேரியும் சொல்கிறாங்க. அதனால போலீஸ்காரங்க கா விஜய் பசுபதி வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதாவது விஜய் வந்து சென்னையில தான் இருந்திருக்கணும், ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறதுனால லோக்கலில் தான் இருக்கணும், வெளியிலலாம் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி அவர் கொடைக்கானல் வரையும் வந்ததே தப்பு. இப்போது போலீஸ்காரங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் கொடைக்கானலுக்கு அனுப்பிடுவாங்க, இது சென்னைக்கு அனுப்பிடுவாங்க, கொடைக்கானல் இருக்கக்கூடாது, சென்னையிலேருந்து வா வாரம் வாரம் போயிட்டு சைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஸோ அவரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சாரதாவுக்கு இந்த விஷயம் தெரியவே இல்லை, எதுக்கு இவ்வளோ பயந்தாங்க இவ்வளோ யோசிச்சாங்கன்னு தெரியாமல் அவங்க வந்து இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக பெருமூச்சு விடுறாங்க. தம்பி நீங்கள் இங்கே இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போகிறீங்க அப்படின்னு கா சாரதா கேட்குறாங்க. ஏன் எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை நீங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டிலே தங்கிக்கோங்க, இதோ அந்த ரூம் அப்படின்னு. என்ன திடீர்னு அப்படின்றாங்க. காரணம்லாம் எதுவும் இல்லை, தங்குறதுனா தங்குங்க, இல்லாட்டினா கிளம்பி போயிட்டே இருங்க அப்படின்ட்டு சாரதா போயிடுறாங்க. ஐயோ அத்தை அத்தை அப்படின்ட்டு. அப்போது நம்ம குமரன் இருந்துட்டு, இல்லை நாங்கள் அங்கே வந்தப்போ நாங்கள் யார் என்னன்னே தெரியாது, எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க, உங்கள் அவுட் ஹவுஸில் இடம் கொடுத்தீங்க, இப்போ வரைக்கும் எங்கள் மேலே எவ்வளோ ரெஸ்பெக்டாக இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்காக இந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு கங்கா கேட்டுச்சு, அதனால தான் அத்தை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு. நிஜமாவா கோதாவரி அப்படின்னு சொல்கிறாரு விஜய். கங்காங்க அப்படின்றாங்க. ஏன் கோதாவரி பேர் நல்லா இல்லையா, எனக்கு கோதாவரின்னு கூப்பிட்றது தான் பிடிச்சிருக்கு அப்படின்றாரு விஜய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கா அமைதியாக போயிடுறாங்க. இப்போது ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்றாரு. ஏற்கனவே நீங்கள் எனக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு. ஏன் கங்க்ராச்சுலேஷன்ஸுங்கிற வார்த்தையை ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும், ரெண்டாவது முறை யூஸ் பண்ணக்கூடாது, ஏதாவது ரூல்ஸ் இருக்கா, புதுசாக ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்கப்புறம் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு கங்கா போயிடுறாங்க. காவேரிக்கு ஏன் யாருமே கங்க்ராச்சுலேஷன் சொல்லலை அப்படின்றாரு விஜய். விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கோவமாக முறைச்சிட்டு போயிடுறாங்க. ஓ சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறா போல இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. ஓகே பிரதர் எனக்கு ரூம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு போய் பார்த்தா அது அலங்கோலமாக இருக்கு. என்ன ரூம் இப்படி இருக்கு அப்படின்றாரு கூப்பிட்டு. நீங்களே சுத்தம் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க கங்கா. இல்லை யாராவது சுத்தம் பண்ணி கொடுங்களேன், எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்றாரு. அதெல்லாம் முடியாது, நாங்களே இப்போ தான் சென்னையிலேருந்து வரோம், யார் சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க, நீங்கள் தான் க்ளீன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. குமரன் இருந்துட்டு நான் க்ளீன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு போய் அந்த ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த கிளாத்து அந்த செதஞ்சு கிடக்கிற திங்ஸ்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த ரூமில் ஸ்டே பண்ணிக்கோங்கன்னு. ப்ளீஸ் நீங்கள் என் கூட இருங்களேன், எனக்கு போர் அடிக்கும்ல அப்படின்றாங்க. நான் வேணா காவேரி அனுப்பவா அப்படின்னு. காவேரி அனுப்புனா அத்தை அமைதியாக இருப்பாங்களா, அதனால தான் கேட்குறேன். அவங்க ரெண்டு பேரும் வேணா அக்கா தங்கச்சிங்க கட்டி பிடிச்சி தூங்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி தூங்குவோமா அப்படின்றாரு விஜய். குமரனுக்கு ஜாலியாக தான் இருக்குது அவர் பேசுறது, பழைய மாதிரி பேசுறாரு நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே தான் ஃபன்னியான ஸ்டோரிஸ்லாம் நிறையா இருக்குது. விஜயை வந்து வச்சு செய்ய போகிறாங்க சாரதா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது இந்த கதையை பற்றி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.